என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நம்ம வார்த்தைகள் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, முருகனையும் சிவபெருமானையும் நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் அம்மா என்ற வார்த்தையும் அடிக்கடி பயன்படுத்துகிறோம். இந்த உடலில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உடலில் பிரபஞ்ச சக்தி நமக்கு இயற்கையாகவே இருக்கணும், உணரும் சக்தி நமக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஏன்னா உணரும் சக்தி இல்லை அப்படின்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போது சாதாரணமாகவே ஒரு சிலர் ஒரு தும்மல் தும்பும்போது அப்பா முருகா அப்படிம்பாங்க, அச்சோ முருகா அப்படிம்பாங்க. அப்போ அச்சோ முருகா அப்படிங்கிறது முருகன் நினைக்கிறோம். அப்போ அச்சோ அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவை குறிக்கிறது. அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய உடலில் ஒரு உபாதைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக அந்த முருகனை, ஏன்னா இயற்கையாகவே நம்ம பாருங்கள், இந்த முருகன் அப்படிங்கிறது செவ்வாயுடைய காரகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ முருகன் எல்லா கிரகங்களையுமே தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கடவுள். நோய்களுக்கு ஒரு உரிய மருத்துவர், தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் மட்டும்தான். அடுத்து சமயபுரம் மாரியம்மா அவங்களும் அந்த நோய்களை தீர்க்கக்கூடிய விஷயங்களும் அம்மாளும் இருக்காங்க. அப்போ நம்ம அச்சோ அப்படிங்கும்போது ஒன்று அப்பாம்போ இல்லைன்னா அம்மாம்போ, அப்படி இல்லை அப்படின்னா அச்சோ முருகா அப்படிம்போம். இப்போ நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன செய்வோம், ஏப்பா உட்காந்துட்டு இருக்கேன்னு கேட்கும்போது நான் சிவனேன்னு உட்காந்துருக்கேன், என்னை ஏன் தொல்லை பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த நேரத்துலையும் சிவனை நம்ம நினைக்கிறோம். அப்போ சிவன் என்பவர் சும்மா இருக்கிறவர் கிடையாது. அந்த இடத்துலையும் சில கிரகங்களை நாம் நினச்சி பார்க்குறோம். அப்போ சிவன் இந்த சவத்தை சிவமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த சிவபெருமானுக்கு உண்டு. இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தையும் நீங்கள் சவமாக இருக்கக்கூடிய இந்த உடல் ஆத்மாவை கண்டிப்பாக இந்த நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் தெய்வத்தின் பலமாக, தெய்வத்தை உணரும் சக்தியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜியை தூண்ட வகையில் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்கன்னா, இப்போ கண்மணின்னு ஒரு உங்கள் பேர் ஏதோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கண்மணின்னு வச்சுக்கோங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இந்த பிரபஞ்சத்தில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அப்போது என்றாவது ஒரு நாள் நீங்கள் சொல்லிய வார்த்தை உங்ககிட்ட தான் வரும். நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்களோ அது உங்ககிட்ட தான் வரும். அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வர முடியலன்னா உங்களுடைய சந்ததியர்கள்ட்ட போகும். இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம வந்து ஜாதகமும் ஆன்மீகமும் ஒரு பக்கம் இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக நம்ம எதை பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தக்கூடாதுங்கிற விஷயமெல்லாம் நிறைய இருக்குது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.